அல்லாஹுவை தான் ரப், வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான இறைவன் என்று ஒருவர் நம்பிக்கை கொள்றது, இது ருபூபியா. வணக்கத்திற்கு தகுதியானவன்னா அல்லாஹ்வை இலாஹ் என்று நம்புவதுதான். ஆனா இலாஹுங்கிற இந்த நம்பிக்கைய, அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன் அப்படிங்கிற நம்பிக்கைய நிரூபிக்கக்கூடிய ஆதாரம் அல்லாஹ் தான் ரப்புங்கிற ருபூபியத்துல இருக்கு. ஒருவர் அல்லாஹ்வை உண்மையாகவே ரப்பாக நம்பி இருக்கிறார் என்றால் அவருடைய பொய்யான நம்பிக்கைகள் எல்லாமே சுத்தமா தகர்க்கப்பட்டுரும். இன்னைக்கு அல்லாஹ்வை ரப்புன்னு நம்புறதுல பொய்யான நம்பிக்கைகள் கொண்டவங்க, அதாவது வழிகேடான கொள்கைகளுக்கு ஆளானவங்க எப்படியெல்லாம் நம்பிக்கை கொள்றாங்க, அதன் காரணமா அவங்க எப்படி அல்லாஹ் அல்லாததை எல்லாம் வணங்கக்கூடியவங்களாக மாறிடுறாங்க. இந்த விஷயத்தை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் இந்த தலைப்புக்குள்ள பொய்யான நம்பிக்கைகள் இந்த ருபூபியத்துடைய விஷயத்துல, அல்லாஹ்வை ரப்புன்னு நம்புகிற விஷயத்துல எப்படியெல்லாம் நுழைஞ்சிருக்கு அப்படின்னு தெளிவுபடுத்துறாங்க. அதுல முதலாவது, இறந்து விட்டவர்களை, அது நல்லடியார்களோ யாரோ, இறந்து விட்டவர்களையும் ரப்பாக நம்புறது, இது எப்படி நடக்குது? உண்மையிலேயே அல்லாஹ் ரப் என்ற படைப்பாளன் அது மட்டும்தான் அப்படின்னு நம்பினா இந்த பிரச்சனை வந்துடும். ஏன்னா அல்லாஹ் படைப்பவனும் பரிபாலிக்கிறவனும் நிர்வகிப்பவனும் உரிமையாளனும் அனைத்துக்குமே ஆற்றல் உள்ளவன். அப்படிப்பட்ட அல்லாஹ் முதல்ல இந்த இடத்துல ரப்பாக அல்லாஹ்வை நம்பிட்டு இன்னொருத்தரை ரப்பா நம்ப முடியுமா? நம்ப முடியாது. ரெண்டு படைப்பாளர்கள் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. உண்மையிலே ரெண்டு படைப்பாளர்கள் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பண்பு, ஒரே மாதிரி ஆற்றல், ஒரே மாதிரியான செயல்பாடுகள் கொண்டவர்களாக இருக்க முடியுமா? அப்படி நம்ப முடியுமா? நம்பவே முடியாது. ஏன்னா இது ருபூபியத்துக்கு எதிரானது. அல்லாஹ்வை ரப்புன்னு நம்புகிற நம்பிக்கைக்கு எதிரானது என்ன? ரெண்டு படைப்பாளர்களோ அல்ல ரெண்டு பேரும் சமமானவர்களோ இருப்பாங்க நம்புறது இதுக்கு எதிரானது. ஆனாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறவங்க பலர் அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ருபூபியத்துடைய ஆற்றல், அவன் ரப்புங்கிற அவனுடைய தனித்தன்மையான ஆற்றல், இந்த ஆற்றலை தாங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு உண்டு நம்புகிறாங்க. அப்படி நம்பும் போது அவங்க அந்த அவங்க வணங்கக்கூடியதையும் வணங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, இணை வைப்பவர்கள் சிலர் தாங்கள் வணங்கும் தெய்வங்களால் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கங்கள் சிலவற்றை இயக்க முடியும், அழிக்க முடியும், அதற்கு ஆற்றல் இருக்கிறதுன்னு நம்புகிறாங்க. சில விஷயங்கள்ல ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்குது, அதை அழிக்க முடியும், இந்த பிரபஞ்சத்துடைய இயக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. இதனால் என்ன ஆச்சு? ஷைத்தான் அவர்களை இந்த நம்பிக்கையை கொண்டு பயன்படுத்தி இதன் மூலமா அவருடைய அறிவை நாசமாக்கி அவங்க வேறு வேறு தெய்வங்களை எல்லாம் வணங்கும்படி சதி செய்து விட்டுக்கிறாங்க.
அல்லாஹ் மட்டும்தான் ரப்புங்கிறது உறுதியா இருந்திருந்தாங்கன்னா அல்லாஹ் அல்லாத மத்த யாருக்கு அந்த தன்மை, அந்த அதிகாரம், அந்த வல்லமை இல்லைன்னு அவங்க நம்பி இருக்கணும். ஆனா இந்த வானங்கள் பூமியில ஏதோ ஒரு ஆற்றல் வேற ஒன்றுக்கு இருக்குன்னு நம்பிடுறாங்க. இறந்தவர்களுக்கு இருக்குன்னு நம்புறாங்க. நிறைய பேர் தர்காக்கள் அடங்கி இருக்கக்கூடிய வலியுல்லாக்கள் அவங்களுக்கு இருக்கிறதா இந்த நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க. அக்தாப் எப்படி சொல்றாங்க? அக்தாப் அப்படின்னா இந்த வானங்கள் பூமியை இயக்குவதில் ஆற்றல் உள்ளவர்கள் நம்புறாங்க. அதனால வந்து அவுலியாக்களுக்கு இந்த சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கான்னு தான் சொல்லி நம்புறாங்க. ஆனால் அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. கொடுக்காத ஒன்று அல்லாஹ்வின் பெயரால சொல்றது ஒரு பொய். ரெண்டாவது, இந்த ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருப்பதை போல தன்னுடைய ஆற்றலை அல்லாஹ் அந்த அவுலியாக்களுக்கு கொடுத்ததாக இவங்க நம்பியதின் காரணமாக அந்த அவுலியாக்களை நல்லடியார்களோ யாரோ அவங்கள வணங்கக்கூடியவங்களா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவங்களாக இவங்க மாறிடுறாங்க. அப்ப ஷைத்தான் இந்த சதி செய்து அல்லாஹ் மட்டும்தான் ரப்புங்க ரப்புங்கிற நம்பிக்கையில குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டான். இதன் காரணமாக இந்த மக்கள் மூத்தா போனவங்களை இறந்தவங்களை மகிமைப்படுத்தி அவர்களுக்கு சிலைகளை கூட செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நாம கபர்களை பார்க்கிறோம். இதற்கு முன்னாடி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய காலத்துல சிலைகளை செய்தவங்களுடைய மீதான அடுத்த கட்ட அடுத்தடுத்து வந்த சந்ததியினர் இந்த நம்பிக்கைக்கு ஆளாயிட்டாங்க. சிலைகளை நட்டு வச்சு அதன் வழியா அதை வணங்கக்கூடியவங்களாக மக்கள் மாறிட்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ மக்கள் சிலைகளை வணங்குறாங்க. ஏன் வணங்குறாங்க? அவங்க வணங்கக்கூடிய அந்த பொய்யான தெய்வங்களுக்கு இந்த வானங்கள் பூமியுடைய ஆட்சியில ஏதோ ஒரு பங்கு இருக்குது, ஏதோ ஒரு அதிகாரம் இருக்குது, ஆற்றல் இருக்குன்னு நம்புறாங்க. அப்ப இறந்து விட்டவங்களா இருந்தாலும் சரி, அல்ல உயிர் உள்ளவங்களே அப்படி நினைத்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற ஆற்றல் உயிர் உள்ளவங்களுக்கு இருக்கிறத நினைச்சா என்ன ஆகும்? அந்த உயிர் உள்ளவங்களை வணங்குவாங்க. இன்னைக்கு மனிதர்கள் நிறைய பேர் சில சாமியார்களை வணங்குறாங்க. ஏன் வணங்குறாங்க? இந்த வான பூமியில அவருக்கு ஒரு பவர் இருக்குது, அவருக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அப்ப என்னாச்சு? அந்த பவர் ரப்புக்கு இருக்கக்கூடிய ஒன்றை இவங்க அந்த மனிதனுக்கோ அல்லது அவங்க வணங்கக்கூடிய ஒன்றுக்கோ கொடுத்துட்றாங்க. அது ஒரு சிலையா இருக்கலாம், அல்ல ஒரு மாடா இருக்கலாம், ஒரு பாம்பா இருக்கலாம், ஒரு சூரியனா இருக்கலாம், ஏதோ ஒன்றை வணங்குறாங்க. அப்ப ரப்புங்கிற இடத்துல அந்த படைப்புகளை கொண்டு வந்து வைக்கிறாங்க, அந்த ஆற்றல் இருக்குன்னு நம்புறாங்க அப்படின்னு ஷேக் ஃபௌசான் இங்க குறிப்பிடுறாங்க. இது பொய்யான நம்பிக்கைகளை ருபூபியத்தின் பேரால் வரக்கூடிய பொய் நம்பிக்கைகள் இது ஒன்று. இப்ப இந்த நம்பிக்கை என்ன ஆகுது? வானங்கள் பூமியின் படைப்பின் ஆட்சி அதிகாரத்துல இயக்கத்துல சில பவர், சில ஆற்றல் வந்து சில படைப்புகள் இருக்கு நம்புறதை கொண்டு அதையும் வணக்கத்திற்குரியதை எடுத்துக்கொள்வது இதுல ஏற்படுது அப்படிங்கிறத இந்த பொய் நம்பிக்கைக்கான முதல் விஷயமா ஷேக் ஃபௌசான் இங்க குறிப்பிடுறாங்க.